ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா ரவை வச்சு ரொம்பவே easy யாக பதினஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய cup cake recipe தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா பவுடராக அரைச்செடுத்தாச்சு. அது கூட மூணு முட்டை சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் வாசனை இல்லாத எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா அரைச்செடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். பால், தயிர் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. முட்டை மட்டுமே சேர்த்தா போதும். வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்க்க தேவையில்ல. வாசனைக்காக நம்ம ஏலக்காய் தூள் தான் இதில் சேர்த்துருக்கோம். இதில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர். பேக்கிங் பவுடருக்கு பதிலாக நீங்கள் கால் ஸ்பூன் அளவு சோடா உப்பு கூட சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் இல்லைன்னா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கேக் நம்ம இட்லி பாத்திரத்தில் தான் வச்சு வேக வைக்க போகிறோம். அதனால் ரொம்பவே சீக்கிரமே easy யாக செஞ்சிடலாம். இந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ணிக்கிட்டேன். அடுத்து இது போல் சின்ன சின்ன கப் எடுத்துக்கிறேன். அதில் நெய் நல்லா தடவி விட்டுக்கலாம். நெய் தடவும் போது தான் நமக்கு கேக் நல்லா ஒட்டாமல் வரும். நார்மலாக நமக்கு கேக் செய்ய முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ஆகும். ஆனால் இந்த கேக் செய்கிறதுக்கு பதினஞ்சே நிமிஷம் போதும். சீக்கிரமே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். அடுத்து மாவு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். அரை கப் அளவு ஊற்றிக்குங்க. ரொம்ப ஊற்றினா நல்லா புஷ்ஷுன்னு வந்துடும். அதனால் அரை கப் அளவு ஊற்றிக்கலாம். இது வெந்து வரும்போது கேக் வந்து கப் ஃபுல்லாக நல்லா வெந்து வந்துடும். புஷ்ஷுன்னு வெந்து வந்துடும். அதனால் அரை கப் ஊற்றிக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இந்த கேக் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லா இதுலேயும் ஊற்றியாச்சு. இதில் கொஞ்சம் போல் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். டூட்டி ஃப்ரூட்டிக்கு பதிலாக பாதாம் முந்திரி இருந்தால் அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. அது இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் கேக் மட்டுமே செஞ்சுக்கலாம்.
இங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதில் தட்டு போட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச கப் கேக்கை இதில் வச்சுக்கலாம். இதை பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இது போல் கத்தி வச்சு குத்தி பாருங்க. இது போல் ஒட்டாமல் வரணும். அப்போ தான் நமக்கு நல்லா கேக் வந்திருக்கும். அடுத்து இதை பத்து நிமிஷம் ஆற வச்சுருங்க. அப்படியே நல்லா கொஞ்சம் சூடு ஆறி வந்துடணும். இது போல் கத்தி வச்சுட்டு ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு கேக் ஈஸியாக வரும். அதுக்காக இது போல் நீங்கள் தட்டி எடுத்தீங்கனாலே கேக் வந்துடும் நமக்கு. அதிகமான பொருள்லாம் சேர்க்காம வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை வச்சு ஈஸியாக கேக் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.